தற்போதைய அண்மைச் செய்தி. நடிகை Nayanthara வழக்கில் இறுதி விசாரணையை ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. Nayanthara மீதான வழக்கில் இறுதி விசாரணையை ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். நானும் ரவுடிதான் படத்தில் இடம்பெற்ற காட்சிகளை Nayanthara பயன்படுத்தியதற்கு எதிரான வழக்கில் இறுதி விசாரணையை ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. பத்து கோடி ரூபாய் கேட்டு நடிகர் dhanush தொடுத்த வழக்கில் netflix நிறுவனம் கேட்டுக்கொண்டதன் பேரில் இறுதி விசாரணையானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி இறுதி விசாரணையானது ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நடிகை Nayanthara வின் வழக்கில் இறுதி விசாரணையை ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. நானும் ரவுடிதான் படத்தில் இடம்பெற்ற காட்சிகளை Nayanthara பயன்படுத்தியதற்கு எதிராக dhanush தரப்பில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் netflix நிறுவனம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இறுதி விசாரணையை ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மகேஸ்வரி, இந்த வழக்கு குறித்தான முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், நடிகை Nayanthara தன்னுடைய திருமண ஆவணப்படத்தில் நடிகர் dhanush இனுடைய வண்டர்பார் நிறுவனம் தயாரித்த நானும் ரவுடிதான் படத்துடைய படப்பிடிப்பு காட்சிகளை அனுமதியின்றி பயன்படுத்தியதாக கூறி பத்து கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கவும் காட்சிகளை பயன்படுத்த தடை விதிக்க கோரி வண்டர்பார் நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்கிறார்கள். வழக்கு என்பது நீதியரசர் அப்துல் குத்தூஸ் அவர்கள் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது netflix தரப்பு விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை என்பது முன்வைக்கப்பட்டது. இதையடுத்து வழக்கினுடைய விசாரணையை ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதியரசர் அப்துல் குத்தூஸ் அவர்கள் இனி கால அவகாசம் கேட்கக்கூடாது என்றும் அன்றைய தினம் அனைத்து இடைக்கால மனுக்கள் மீதான விசாரணையையும் தள்ளி வைத்துள்ளார். வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஸ்வரி.